நூலில் கோத்து கட்டிடணும். பூ கட்டிடணும். அப்புறம் அதை காய வச்சு என்ன போகிறோம்.
அம்மா எப்படி அரிசி தண்ணி
உங்களுக்கு சொல்லிக்க தெரியல, நிறையா இருக்குது.
தங்கச்சி காணுமேப்பா. தங்கச்சி வந்து
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து முடக்கத்தாங்கீரையில் துவையல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து முடக்கத்தாங்கீரையை வந்து பறித்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குல்ல முடக்கத்தாங்கீரை.
எங்கப்பா
முடக்கத்தாங்கீரையை இப்போ கழுவி எடுத்துக்கலாம்.
அப்ப தேங்காய் பறிச்சுட்டா, அப்ப தேங்காய் பறிச்சுட்டாப்பா.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கடலப்பருப்பையும் சேர்த்துடலாம். போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இது யாரு? இது என்ன? அது என்ன? சாமி கலப்பு
அஞ்சு பூண்டு பல்லு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம்.
புளி சேர்த்துக்கலாம். புளி புளி
இது கூட புளி இஞ்சியும் சேர்த்துக்கலாம். முடக்கத்தான் கீரை பார்த்தீங்கன்னா அவ்வளோது உடம்புக்கு நல்லது. இது வந்து கை கால் வலி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து முடக்கத்தாண்டை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த கை கால் வலியெல்லாம் சரியாயிடும். கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க முடக்கத்தான் கீரையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். முடக்கத்தான் கீரை தக்க கீரை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு வச்சுக்கலாம்.
பாம்பு பச்சை என்ன மட்டமா
கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். அரைச்சாச்சு, இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
போடுறேன்.
துவையல் அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தாளிச்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை வந்து துவையலோட சேர்த்துடலாம். டெய்லியுமே நம்ம வந்து இந்த மாதிரி கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.